நம்ம ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து வெறும் இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலயே இந்த மாதிரி ஒரு சூப்பரான அபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளவு பெரிய பில்டிங்ல மொத்தமே ஆறே ஆறு பிளாட் தான். நம்ம யோகாலயா ரியல்ஸ்ல இருந்து கிரீன் flats வந்து கொடுத்துருக்காங்க. இமிடியேட்டா கால் பண்ணுங்க, உடனே பிளாட்டை புக் பண்ணுங்க. வணக்கம் மகளே, welcome to Chennai Super Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பாக்குறதுக்காக தான் chennai யில மறைமலைநகர்ல ஃபோர்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல யோகாலயா ரியல்ஸ் வழங்கும் கிரீன் flats தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துல ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து வெறும் இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு ரோட்டு மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க. நாற்பது அடி ரோட்டு மேலேயே ஒரு அருமையான பிளாட் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு ஃப்ளோருங்க. மூணு ஃப்ளோர்ல வெறும் ஆறே ஆறு வீடு தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மினிமம் flats இருக்க அப்பார்ட்மெண்ட் கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஃப்ளோருக்கு ரெண்டே ரெண்டு வீடு தாங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு first floor, second floor, third ஃப்ளோருங்க. வெறும் ஆறே ஆறு வீடு தாங்க. ஆறு வீட்டில் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாட் வந்து ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு ஃபிளாட் தாங்க இருக்கு. சவுத் நார்த் டைரக்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டுமே ரெண்டு வெவ்வேறு ஸ்கொயர் ஃபீட்ல கொடுத்துருக்காங்க. எண்ணூத்தி பதினஞ்சு ஒன்று, எண்ணூத்தி எண்பத்தி மூணு ஒண்ணுங்க. டூ மந்த்ஸ் பிஃபோரா நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வால்ஸ் எல்லாமே வந்து இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா தான் உங்களுக்கு வந்து இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரேம்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு இவி வெஹிக்கிளுக்கு சார்ஜிங் பாயிண்டோட கொடுத்துருக்காங்க. ஜென்ரேட்டர் வசதியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங், சவுத் ஃபேசிங் இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோருமே பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபேசிங்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இது சவுத் ஃபேசிங்ல இங்க மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. உள்பூச்சு ஒர்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு அந்த எலக்ட்ரிக் ஒர்க் பைப்லாம் பதிப்பாங்களே அந்த ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. நல்லா கதவெல்லாம் பதிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மரம்லாம் எல்லாமே வந்து பதிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஃபுல்லாவே ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டூ பிஹெச்கே வந்துட்டு வீடு தாங்க இது. இங்க எல்லாமே உங்களுக்கு கிச்சன்ல இருந்து பால்கனி, உங்களுக்கு வந்து பாத்ரூம், அட்டா காமன் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்துருது. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு லிஃப்ட் வசதி இருக்குது. இது போனீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோர் அப்படியே போயிடும். இப்போ நம்ம வந்து நார்த் ஃபேசிங் house ல வந்து உள்ள என்ட்ரு ஆயிருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு eight fifteen, eight eighty three வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் சைஸ்ல வந்து உங்களுக்கு வந்து flats அவைலபிலிட்டா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ரூம். இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பெட்ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் இருக்கு, அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. உங்களுக்கு எல்லா வசதிகளோடையும் பக்காவா வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரே மாசத்துல எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து அவுட்டர் பூச்சி வரைக்கும் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நீங்க புக் பண்றது மட்டும்தாங்க பாக்கி. புக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா நீங்க குடி வந்துடலாங்க. இந்த மாதிரி ஃபிளாட் வந்து இப்போ வேக்கண்டா இருக்குதுங்க. அப்பார்ட்மெண்ட்டோட டெரஸ்க்கு வந்துட்டோம். தேர்ட் ஃப்ளோருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா டெரஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கா. இதுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா மறைமலைநகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். ஜிஎஸ்டி ரோடுங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடு. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம யோகாலய ரயில்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் உங்களுக்கு எல்லாமே நியர்பையில் இருக்குதுங்க. அப்படியே ஃபோர்டு கம்பெனிக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் பிரிக்ஸ் தாங்க, செங்கலை யூஸ் பண்ணி தான் வந்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் நேராக மேலே போய் பாருங்க, வீடு ஃபுல்லாகவே பக்காவான ஒரு ஒரு பிளான்ல வந்து கொடுத்துருக்காங்க. வந்து கார்டன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வந்தது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா E B three phase E B line வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லிஃப்ட் இருக்குது. அது இல்லாமல் மெட்ரோ வாட்டர் இருக்குது. இந்த ஏரியால மறைமலைநகர்ல உங்களுக்கு டெவலப்டு ஏரியாங்க. ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குதுங்க. இந்த ஏரியால உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே ரொம்ப பக்கம் பக்கத்துல இருக்குதுங்க.
எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல்ஸ், அந்த எஸ்ஆர்எம் காலேஜ் எல்லாமே இங்க இருந்து பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜேஆர்கே ஸ்கூல் இருக்கு, அதுக்கப்புறம் சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி போனீங்கன்னா உங்களுக்கு வேளாமால் ஸ்கூல், எஸ்ஆர்எம் ஸ்கூல் எல்லாமே வந்து இருக்குதுங்க. நீங்க நேரா வந்து ஒரு தடவை site visit வந்து பாருங்க. உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல காற்றோட்டமான வசதியோட பால்கனியோட உங்களுக்கு லைட்டிங் எல்லாமே உள்ள வர மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. சுத்தியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியால தாங்க கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எண்ணூத்தி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஃபிளாட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு லட்சத்துல வந்து கொடுத்துருக்காங்க. எண்ணூத்தி எண்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சத்துல கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட கம்மியான ரேட்ல பார்த்தீங்கன்னா சுத்தி இவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியாலே அமையணும், இந்த மாதிரி மரங்கள் இருக்க இடத்துல அமையணும், அது மாதிரி நல்ல ஒரு ஸ்கூலு, காலேஜ், இண்டஸ்ட்ரியல்ஸ் இது எல்லாமே இருக்கிற இடத்துல அமையணும். இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. அதுவும் கம்மியான ரேட்டு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது பார்த்தீங்கன்னா நம்ம யோகாலயா ரியல்ஸ்லேருந்து கிரீன் flats நம்மளுக்காக கிடைச்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்க, இமீடியட்டாக site visit பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வந்து இருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் இதே மாதிரி சூப்பரான வீடியோஸ்லாம் நீங்க பார்க்க முடியும். ஓகே மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.